என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன். இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போற நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்கள் மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்கள் மேயராக இருக்கும்போது அமீர் பீவி எழுதி கொடுத்த மாதிரி பாவம் ஒரு 85 வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேரில் சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை, அவன் பேத்திக்கு எழுதுற மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போடுறான். வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களில் ஏதோ ஒரு மூலையில் நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம், அந்த ஏரியாவில் வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாமல் இருக்கிற மக்களை கேட்டால் அவங்களே சொல்லிக்குவாங்க. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்கே உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் 9 ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா, அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கராக வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவகாரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வச்ச போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல அடமானம் வச்சு ஒரு 10 லட்சம் ரூபா செக் மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூருனிஷா கைதாகி 5000 ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து PCR வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிற நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்கள் மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்கள் மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை. பிரச்சனைக்கு வரேன். இந்த பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அமீர் பிவி எழுதி கொடுத்த மாதிரி, பாவம் ஒரு 85 வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை, அவன் பேத்திக்கு எழுதுற மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போடுறான். இந்த டாக்குமெண்ட் அமீர் பீவிக்கு இந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். இது சம்பந்தமாக வக்பு தீர்ப்பாயத்தில் 303/18 வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த 36 சென்ட் இடத்து பக்கத்தில் டவுன் சர்வே ரிப்போர்ட்ல கூட 2010 வாங்கினதுல
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.